வில்லேஜ் டிப்ஸ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு நண்பர்கள் வெயிட்டிங்கில் இருந்தீங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கை பூ தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். அதாவது முருங்கை பூ, முருங்கை மரம், அப்படியே இதனுடைய மருத்துவ குணங்கள் எல்லாத்தையும் லைவாக நம்ம பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியது. அதாவது முருங்கைப்பூ நம்ம டெய்லியும் நம்ம பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டா அவ்வளவு நன்மைகள் இதில் இருக்குது. அதே மாதிரி முருங்கை தலையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்காங்க. அதே மாதிரி முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே அதிகமான நன்மைகள் கொண்டது தான். இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பிஞ்சாக இருக்குது. இப்படி பிஞ்சாக இருக்கக்கூடிய முருங்கைக்காயை நீங்கள் நல்லா இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வச்சு அதை நீங்கள் உப்பு காரத்துக்கு மிளகா பொடி சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நரம்புக்கும் ரொம்ப ரொம்ப பலம் கிடைக்கும். இந்த பூ பார்த்தீங்கன்னா உங்கள் விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே அதிகமான நன்மைகள் கொண்டது தான். அதே மாதிரி முருங்கை பிசின் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வடிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி. இந்த அளவுக்கு முருங்கை பிசின் வடிஞ்சு வந்திருக்கு. முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அது அத்தனையுமே இந்த முருங்கை பிசினில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிடும். அதாவது முருங்கை பிசினை நல்லா நெய்யில் வ வறுத்து அதை நல்லா காய வச்சு அதை பொடியாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை மெயினாக குறையும், ரத்த அழுத்தம் முழுமையாக சரியாகும். சர்க்கரை வியாதி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை சாப்பிட்டு வரும் பொழுது சர்க்கரை வியாதி பிரச்சனை என்பது முழுமையாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக முருங்கை பிசினை எடுத்துக்காங்க. அதே மாதிரி முருங்கை இலையையும் அதிகமாக எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்மை கொண்டது தான். மேலும் கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். கல்லீரல் ரொம்ப சீக்கிரமாகவே சுத்தமாகும். பாருங்க, நல்லா காய் வந்திருக்குது. இதனுடைய விதைகளும் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். இதனுடைய விதைகளை நீங்கள் பொடியாக்கி பாலில் கலந்து நீங்கள் டெய்லியும் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தீங்கன்னா விந்து உற்பத்தி என்பது அதிகரிக்கும். விந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாகும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது இதில் அதிகம்.
மேலும் உங்களுடைய மனச்சோர்வு என்பது நீங்கி உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். மூளையினுடைய வளர்ச்சி என்பது, அதாவது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இந்த முருங்கை இலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சுத்தமான இலையை பறித்து அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அப்படியே தோலோட ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை முகத்துக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த முக கருமையெல்லாம் முழுமையாக சரியாகிடும். அந்த அளவுக்கு முகப்பரு, முகப்பருனால் வந்தக்கூடிய அந்த தழும்புகள் இது எல்லாமே இருக்கும், முழுமையாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு அருமருந்தாக விளங்குகிறது இது. அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது. மெயினாக பார்த்தீங்கன்னா இதனுடைய இலைகளை மட்டும் நீங்கள் பாருங்கள், இந்த முருங்கை இலையை மட்டும் நீங்கள் நல்லா, அதாவது இதை பறித்து நீங்கள் சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஒரு சூப் மாதிரி செஞ்சு டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை மளமளன்னு குறையும். அதே மாதிரி உடலுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நாடி நரம்புகள் அத்தனையுமே முழுமையாக நல்ல பலமாகும். நரம்புகளை உரமாக்கக்கூடியது தான் இந்த முருங்கை இலை. அதேமாதிரி சிறுநீர் தொற்றுகள் இருந்தாலும் அந்த சிறுநீர் தொற்றுகள் என்பது முழுமையாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் தீ காயங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த முருங்கை இலையை சும்மா தேய்ச்சிங்கனாவே போதும். தீ காயங்கள், வெட்டு காயங்கள் இருக்கக்கூடிய இடத்துல முருங்கை இலையை சும்மா தேய்ச்சிங்கனாவே போதும், அது ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகும். பாருங்கள், பிசின் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வடிஞ்சு கீழே வரைக்கும் வந்திருக்கு வந்திருக்குன்னு சொல்லி. இந்த பிசின் தாங்க அவ்வளவு மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு சொல்லி. உங்கள் சைடெலாம் நீங்கள், அதாவது டவுன் சைடில் இருக்கிறீங்கன்னா கிடைக்கலன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கி இதை அப்படியே நெய்யில் நல்லா வறுத்துக்காங்க. வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்காவது நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இப்படி இதை சாப் முருங்கை பீசனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம உடல் எடை குறையக்கூடியது. அதே மாதிரி இந்த மூட்டு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரி எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நூறு பர்சன்ட் இது முழுமையாக தீர்வை தருங்க. அதனால் கண்டிப்பாக முருங்கை பிசினையும் எடுத்துக்காங்க. முருங்கைக்காயும் பார்த்திங்கன்னா அதாவது பிஞ்சு காயாக இருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு மரத்துலேருந்து வடிஞ்சு வரக்கூடிய பிசின் எல்லாமே மருத்துவ குணங்கள் அதிகம்தான். அதே மாதிரி கருவேல மர பிசினும் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் அதிகம்தான்.
இதனுடைய பட்டையை நல்லா, அதாவது இந்த பட்டை பார்த்தீங்களா, இந்த பட்டையை நல்லா சுரண்டி அந்த தேமல் இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா தேமல் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும். ஏன்னா முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய முருங்கை இலை, முருங்கைக்காய், முருங்கை பட்டை, முருங்கை பூ, இந்த பிசின் எல்லாமே அதிகமான மருத்துவ குணங்கள் கொண்டது தான். இந்த முருங்கை இலையை டெய்லியும் நீங்கள் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வாங்க. உணவில் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வர்றதுனால கண்கள் நல்லா தெளிவாகும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். அதே மாதிரி முடி கொட்டக்கூடிய பிரச்சனையும் முழுமையாக சரியாகுங்க. ஏன்னா இதில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம உடலுக்கு இரும்பு சத்தை அதிகமாக சேர்த்து முடி கொட்டக்கூடிய பிரச்சனை முழுமையாக சரியாகும். அதே மாதிரி பித்தத்தை குறைக்கக்கூடியதுங்க. பித்தத்தை குறைச்சி நம்மளுடைய உடலை நல்ல பாதுகாப்பாகவும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வைக்கக்கூடியது தான் இது. மேலும் மா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு அருமருந்தாக விளங்குது இது. மாதவிடாய் காலங்களில் ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடி வயிற்று வலி என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களெல்லாம் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அடி வயிற்று வலி என்பது இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இதனோட மருத்துவ குணங்கள் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாங்க. எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இதில் அடங்கியுள்ளது. அதனால் கண்டிப்பாக இந்த பிசினை நீங்கள் எடுத்துக்காங்க. அப்படி இல்லைன்னா முருங்கை இலையை கூட எடுத்துக்கலாம். பிசின் பார்த்தீங்கன்னா தேனில் கலந்து சாப்பிடுங்க, இல்லைன்னா பாலில் கலந்து சாப்பிடுங்க. இதனுடைய அதை இதனுடைய ப பூக்கள் மற்றும் இதனுடைய பிசின் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலில் அல்லது தேனில் கலந்து சாப்பிட்றதுனால இரண்டு மடங்காக இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. தொண்ணூறு பேர் பார்த்துருக்கீங்க, மூணு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, கமெண்ட் பண்ணிருக்கிறீங்க, அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி லைவ் போடணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லி லைவ் போடுறேன். இதனுடைய மருத்துவ குணங்களை சொல்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வடிஞ்சு வந்திருக்கு. க கத்தி எடுத்து தான் பேக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. அப்படின்னா அதனுடைய மருத்துவ குணங்கள், அதாவது இந்த மரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அத்தனையுமே அதிகமாக இந்த வடிந்து வரக்கூடிய பிசினில் தான் இருக்கும். அப்போ இதனுடைய மருத்துவ குணங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நீங்களே யோசனை செஞ்சு பாருங்கள். ஆனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கவே வேண்டாம். சைடு எஃபெக்ட் இல்லாதது தான். கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த ஒரு லைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.